ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து நண்டு பிடிக்க வந்திருக்கிறோம். அதான் உங்களுக்கு வீடியோவாக காட்டலாம்னு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர் வயல் நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா அது உள்ள போயிட்டுருக்காங்க. இங்கே இப்போ நண்டு பிடிக்க போகிறோம் நாங்கள். இந்த வயல் நண்டு நல்லா இருக்குங்க. அந்த கதிர் வந்துருக்குல்ல, அது நல்ல வந்து நண்டு வந்து நல்லாயிருக்கும் குழம்புக்கு. வாங்க, என்ன நிறையா சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ எங்கள் அம்மா அங்கே போயிட்டு. வாங்க போகலாம் வேகமாக. பாருங்க, தண்ணியில் சின்ன சின்னோட மீன் கொஞ்சம்லாம் இலை இருக்கு. இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு. இந்த வாய்க்காலில் தான் குடிக்கலான்னு வந்து தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நண்டு தான் கிடச்சிச்சு. கட்டு கட்டு. ம் ம் இங்கே பாருங்கள், ஏரி தண்ணி எப்படி போகுதுன்னு வாய்க்காலில். இங்கே பாருங்கள், இயற்கையை ரசிங்க. இயற்கை ஜிலு ஜில்லுன்னு நல்லா காற்றடிக்குது, ஜாலியாக இருக்குது காற்றுல நிற்கிறது. இன்னும் சரியான வெயில் அடிக்குது. பாருங்க, தண்ணி ஓடி ஓடியா இருக்கு இந்த வாய்க்கால்லேருந்து. இதில் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து மீன் பிடிக்க வரணும். ம் தண்ணி ஜாலி. இந்தா எவ்வளோ தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்குது இந்த வெயிலுக்கு. வா போகலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோ தான் நாங்கள் நண்டு பிடிச்சோம். இந்த ஃபைனலாக பிடிச்ச நண்டே கிடைக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வரேன். Okay, bye.